சென்ற முறை 2 மக்களவைக்கும் ஒரு மாநிலங்க அவைக்கும் கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டிருந்தோம். இப்பொழுது நாங்கள் சென்ற முறை செய்தபடியே ஒரு மக்களவைக்கும் ஒரு மாநிலங்களவைக்கும் எங்களுக்கு ஒதுக்க வேண்டும் என்று கேட்டிருக்கின்றோம். அதுவும் எங்களுடைய கட்சி சின்னத்திலே தான் நாங்கள் போட்டியிடுவோம் என்பதையும் உறுதியாக அறுதியாக அவரிடம் தெரிவிச்சிருக்கிறோம். இந்த பேச்சுவார்த்தை மீண்டும் தொடரும்.
என்ன இது பிரச்சனை? இது ஏற்கனவே கொடுத்த சீட்டை ஏன் கொடுக்கறதுல என்ன
அது அவங்க தான் அவங்ககிட்ட தான் கேட்கணும்.
சின்னத்தை கொடுக்க மாட்டேங்கிறாங்களா? உதயசூரியன்ல போட்டியிட சொல்றாங்களா? இல்ல ராஜ்யசபா ஒப்பந்தம் செய்ய மாட்டேங்கிறாங்களா? என்ன
எல்லாமே அவங்க தலைமையில் கலந்துட்டு முடிவு பண்ணுறோங்கிறாங்க.
இல்ல என்ன சொல்றாங்க சார்?
அது எதுவுமே சொல்லலை, தலைமையை கலந்துட்டு முடிவு பண்ணுறோம்னு சொல்லியிருக்கிறாங்க.
கோரிக்கை வச்சிருக்காங்க. நீங்க பம்பர் சின்னத்துக்காக உயர்நீதிமன்றத்தை கூட இப்ப நாடி இருக்கீங்க. இன்னைக்கு நேற்று தினம் வழக்கு தொடர்ந்துருக்கீங்க. அந்த மாதிரி ஒரு ஸ்டேஜ்ல வந்து இப்போ உதயசூரியன் சின்னத்துல போட்டியிட சொன்னா அதை நீங்க ஏத்துக்கிற மனநிலையில இருக்கீங்களா?
உதயசூரியன் சின்னத்தில் நாங்கள் போட்டியிட மாட்டோம், எங்களுடைய சின்னத்தில் தான் போட்டியிடுவோம்.
ஒருவேளை உதயசூரியன் நிர்பந்தம் பண்ணா மதிமுக நிலைப்பாடு என்னவா இருக்கு?
நாங்கள் அந்த நிர்பந்தத்துக்கு நாங்கள் ஒத்துக்க மாட்டோம்.
இந்த கூட்டம் வந்து இது பேசுறதுக்கு முன்னாடி பொதுச்செயலாளர் சந்திச்சு ஒரு ஆலோசனை நடத்துறீங்க. அங்க பொதுச்செயலாளர் என்ன சொல்லியிருக்காரு?
ஆலோசனை இதே தான். லாஸ்ட் டைம் எங்களுக்கு கொடுத்துருக்கிற மாதிரி ஒரு மக்களவை ஒரு மாநிலங்களவை அது கொடுக்கணும், நம்மளுடைய சின்னத்தில் போட்டியிடலாம்ங்கிறதையும் சொல்லியிருக்கிறாங்க.
சார், இப்ப அடுத்த கட்டமா எப்ப சந்திக்க திட்டம்?
என்ன சார் சொல்றாங்க? எப்ப வரலாம்னு சொல்லி கேட்டிருக்காங்க சார்.
அடுத்த கட்ட சந்திப்புக்கு ஏதாவது கால அவகாசம் கொடுத்துருக்காங்களா? நீங்க
அது நேரம் ஒதுக்கலைன்னா அவங்க தலைவர்கிட்ட பேசிட்டு அப்புறம் நேரம் ஒதுக்குவாங்க.
இந்த ஒரு தொகுதி என்ன தொகுதி
அது என்ன எவ்வளவுங்கிறதே முடிவு பண்ணாமல் இருக்குது. அதுக்கு பின்னாடி தான் எந்த தொகுதிங்கிறத முடிவு பண்ணுவோம்.
மாநிலங்களுக்கு அவங்க சம்மதம் தெரிவிச்சிருக்காங்களா?
அது இன்னும் சம்மதம் சொல்லல.
ஏற்கனவே
ஒரு மக்களவை தொகுதி மட்டும் கொடுக்கறதுக்கு முதற்கட்டமா முன் வந்திருக்காங்கன்னு எடுத்துக்கலாமா சார்?
இப்போ வந்து அது இன்னும் அறுதியாகலை, அதனால் நீங்கள் எதுவும் எடுத்துக்க வேண்டியதில்லை. முடிஞ்சதுக்கு பின்னாடி பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம். எல்லாம் நன்றி, வணக்கம்.
திரும்ப எப்ப
சொல்லலையா?
நடைபெறவிருக்கிற நாடாளுமன்ற பொதுத் தேர்தல் என்பது மிக மிக முக்கியமான தேர்தலாகும். வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் இந்த நாட்டு மக்கள் ஜனநாயகத்தை காப்பாற்ற, அரசியலமைப்பு சட்டத்தை காப்பாற்ற, மதச்சார்பின்மை கொள்கையை காப்பாற்ற ஒன்றுபட்டு போராட வேண்டிய மிக அவசியமும் தேவையும் எழுந்திருக்கிறது என்பதை அனைவரும் அறிவோம். இன்றைக்கு ஒன்றியத்தில் அமைந்திருக்கிற ஆட்சி ஒரு பாசிச ஆட்சி, ஒரு சர்வதிகார ஆட்சி. இந்த நாட்டை பாசிச பாதையில் கொண்டு செல்வதற்குள்ள அனைத்து முயற்சிகளும் மேற்கொள்ளப்படுகிறது. இதை தடுத்து நிறுத்தி ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டும்.
மதச்சார்பின்மை கொள்கையை காப்பாற்ற வேண்டும், அரசியலமைப்பு சட்டத்தை காப்பாற்ற வேண்டும், அரசியலமைப்பு சட்டத்தால் உருவாக்கப்பட்டிருக்கிற அமைப்புகள் காப்பாற்றப்பட வேண்டும் என்கிற உயர்ந்த அரசியல் நோக்கத்தோடு திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி கடந்த 6-7 ஆண்டு காலமாக தொடர்ந்து செயல்பட்டு வருகிறது. அதன் அடிப்படையில் நடைபெறவிருக்கிற நாடாளுமன்ற தேர்தலில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் உடன்பாடுகள் இன்றைக்கு மூன்றாவது கட்ட பேச்சுவார்த்தையில் உடன்பாடு எட்டப்பட்டிருக்கிறது. இந்த தேர்தலில் யாருக்கு எத்தனை தொகுதிகள், எந்த இடங்கள் என்பதை காட்டிலும் நாடு முக்கியம் என்பதை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி அதற்கு மிகுந்த முக்கியத்துவம் கொடுக்கிறது. அந்த அடிப்படையில் திராவிட முன்னேற்ற கழக தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களோடு செய்து கொண்ட உடன்பாட்டின் அடிப்படையில் எண்ணிக்கைகள் மட்டும் இன்றைக்கு முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு 2 இடங்கள், 2 தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. எந்த தொகுதி என்பது குறித்தெல்லாம் பின்னர் கலந்து பேசி முடிவு செய்யலாம் என்று கூறியிருக்கிறார்கள். அதனை ஏற்று இந்த ஒப்பந்தத்தில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் நானும் இருவரும் கையெழுத்து போட்டு இந்த ஒப்பந்தங்கள் உருவாகி இருக்கிறது.
கடந்த முறை 2 தொகுதியில் போட்டிட்டு இருந்தீங்க, அதே தொகுதி கேட்டிருக்கீங்களா? வேற தொகுதி விருப்பம் தெரிவிச்சிருக்கீங்களா?
அதை குறித்தெல்லாம் பின்னர் பேசப்படும். இப்பொழுது எண்ணிக்கை மட்டும் பேசப்பட்டிருக்கிறது. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிற இடம் 2 தொகுதிகள்.
நீங்க கூடுதலா
ஏற்கனவே விருப்பம் தெரிவிச்சிருந்தீங்க. இப்ப 2 தொகுதிங்கிற எண்ணிக்கை முடிவாயிடுச்சு. எந்த தொகுதிங்கிறது விருப்பம்
நாங்கள் நிறைய தொகுதிகளை அடையாளம் கண்டிருக்கிறோம். அது குறித்து பின்னர் முடிவு செய்யப்படும்.
தோழர், 3 தொகுதி கேட்டிருந்தீங்க தோழர், எதுல நீங்க சமரசம் ஆனீங்க? 2 தொகுதிங்கிறது எந்த அடிப்படையில சமரசம் ஆனீங்க?
சென்ற முறை 2 தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றோம். நாடு காப்பாற்றப்பட வேண்டும் என்பதற்காக, ஜனநாயகம் காப்பாற்றப்பட வேண்டும் என்பதற்காக, மதச்சார்பின்மை கொள்கை காப்பாற்றப்பட வேண்டும் என்பதில் உடன்பாடு ஆகியிருக்கிறோம். நன்றி, வணக்கம். ஒரு சிக்கலும் இல்லை,
3 கேட்டோம் இல்லையா?
ஒரு சிக்கலும் இல்லை. நீங்கள் யாரும் எந்த சிக்கலும் எங்களுக்கு ஏற்படுத்த முடியாது. நன்றி, வணக்கம். அதை பற்றியெல்லாம் கேட்கல, பேசலை.